திரு புரட்சி கவிதாசன், திமுக அரசாக இருக்கட்டும் அதிமுக அரசாக இருக்கட்டும், தமிழ்நாடு அரசு தொடர்ந்து இந்த காவிரி விவகாரத்தில் மத்திய அரசை நோக்கி காத்திருக்கிற இல்லை வலியுறுத்துகிற எதையும் நடைமுறைப்படுத்துவதில்லை, ஒரு பாராமுகமாகவே அலட்சியமாகவே மத்திய அரசு இருக்கிறது என்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கிறது. இப்போதும் கூட உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கின்ற பொழுது காவிரி ஆணையத்தினுடைய தலைவர் இதை நீர்வள ஆணையத்திற்கு அனுப்பியிருக்க கூடாது, அதுவே தவறான அணுகுமுறை, மேகதாட்டு அணைக்கு நீர்வளத்துறையும் அனுமதி கொடுத்திருக்க கூடாது, இந்த பிரச்சனைக்கு தொடக்க புள்ளியாக மத்திய அரசு இருக்குது என்கிறார்கள்.
ரொம்ப ஆழமான தலைப்பு. காவிரி பிரச்சனையில் உரிமைகளை விட்டு கொடுத்தது யார், பெற்றுக் கொடுத்தது யார் அப்படிங்கிற கேள்விக்குறியோடு இந்த விவாதத்தை காலத்தின் நலன் கருதி வைத்திருக்கீங்க. அதற்கு முதல்ல நன்றி. இந்த காவிரி பிரச்சனையில் தமிழகத்தின் உரிமைகளை விட்டு கொடுத்தது யார் அப்படிங்கிற கேள்விக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான முதுபெரும் தலைவர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள்தான் காவிரி பிரச்சனையில் தமிழக மக்களுடைய உரிமைகளை, தமிழ்நாட்டின் ஜீவாதார உரிமைகளை விட்டுக் கொடுத்தார். ஏற்கனவே நம்ம சகோதரர் சொன்னது மாதிரி காவிரியினுடைய கதை 1892ல இருந்து இன்னைக்கு 2024 ஏறத்தாழ ஒரு 136 ஆண்டு நீண்ட கதை. அதையெல்லாம் விவரிக்கிறதுக்கு இங்க நேரம் இல்லை. அதனால நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். 1924 சென்னை ராஜதானிக்கும் மைசூர் சமஸ்தானத்துக்கும் இடையிலே ஏற்பட்ட 50 ஆண்டு ஒப்பந்தம் முறைப்படி 1974 புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
ஒப்பந்தம் 74ல புதுப்பிக்கணும், விரைவா வந்துருங்க.
ஆனா புதுப்பிக்க தவறியது யார்? அங்கேதான் முதல் கோணல் ஆரம்பிக்குது. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருந்த கட்சி, ஆட்சியில இருந்த முதலமைச்சர் அந்த வழக்கை தாக்கல் செய்து எதற்காக வாபஸ் வாங்கினார்? இந்திரா காந்தி அம்மையாருடைய அழுத்தத்தின் காரணமாக வாபஸ் வாங்கியதோடு மாத்திரமில்லாமல் ஒரு வாய்ச்சவடால், இன்றைக்கு நம்முடைய மூத்த அமைச்சர் துரைமுருகன் விட்டார்ல, அதே மாதிரி இன்றைக்கு கலைஞர் காவிரியை பற்றி கவிதை எழுதினார். என்ன எழுதினார் அப்படின்னா, நமக்கு வேண்டியது நீர் தான், அவர்களுடைய பகுதிகளில் அல்மாட்டி கட்டிக்கொள்ளட்டும், அமராவதி கட்டிக்கொள்ளட்டும், ஹேரங்கி கட்டிக்கொள்ளட்டும், கபினி கட்டிக்கொள்ளட்டும், எத்தனை அணை வேண்டுமானாலும் அவருடைய எல்லைக்குள்ளே கட்டிக்கொள்ளட்டும், நமக்கு வேண்டியது நீர்தான் என்று பகிரங்கமாக பச்சை கொடி காட்டியவர் கலைஞர் கருணாநிதி. இது வரலாற்றுடைய கருப்பு அத்தியாயம், அதை யாருமே மறுக்க முடியாது.
இல்லை, அதற்கு இல்லை அதற்கு பின்னால்
அந்த நேரத்துல நம்ம காவிரி பாசன விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவரும் முதுபெரும் விவசாயியுமான சொல்லுங்க.
இல்லை நடுவர் மன்றம் திரு புரட்சி கவிதாசன், திரு புரட்சி கவிதாசன், உங்கள் கவனத்திற்கு 1969 தமிழ்நாடு அரசு மத்திய அரசுக்கு ஒரு கோரிக்கை விடுக்குது, நடுவர் மன்றம் அமைக்க வேண்டும் என்று. 70ல் பிரதமருக்கு 1970 பிரதமருக்கு ஒரு கடிதம் அனுப்புகிறாங்க. 1971 தமிழ்நாடு சட்டப்பேரவையிலும் காவிரி நடுவர் மன்றம் அமைக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியும் மத்திய அரசுக்கு அனுப்புகிறாங்க. அதற்கிடையில் 1974 ஒப்பந்தம் என்பது ஆய்வுக்கு உட்பட்டு இருப்பதால் ஏற்கனவே உள்ள சரத்துகள் நடைமுறைக்கு வரும் என்று காவிரி நடுவர் மன்றத்திற்கும் கடிதம் வந்ததாகவும் தமிழ்நாடு அரசு குறிப்பிட்டிருக்கு, அதையும் வெளியிட்டிருக்காங்க.
இல்ல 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 இல்ல, அது வந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக தலைவர் கொடுத்த வியாக்கியானம். அதை ஏற்றுக்கொள்வதற்கு தமிழர்கள் தயாராக இல்லை. அதனாலதான் முதல் கோணல் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்திலே ஏற்பட்டது என்பதை பதிவு செய்கிறேன். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா, இந்த நீங்க இப்ப வந்துட்டு இந்த விவாதிக்க கூடாத விஷயத்தை, அதாவது காவிரி மேலாண்மை ஆணையத்தால் அதுக்கு என்ன ரைட் அண்ட் லயபிலிட்டி அல்லது வெஸ்டட் பவர் என்ன, அதனுடைய அதிகார எல்லை என்ன, ஜூரிடிக்ஷன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, as per the Supreme Court judgment தமிழ்நாட்டுக்கு எந்தெந்த மாதங்களில் எத்தனை டிஎம்சி தண்ணீரை வழங்க வேண்டும், கர்நாடகாவிற்கு எந்தெந்த மாதங்களில் எத்தனை டிஎம்சி தண்ணீர் பெற வேண்டும், அருகாமையில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரிக்கு எத்தனை டிஎம்சி தண்ணீரை எவ்வாறு வழங்க வேண்டும், கேரளாவுக்கு எத்தனை டிஎம்சி தண்ணீரை எவ்வாறு வழங்க வேண்டும், இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் காவிரி வாட்டர் இது மட்டும்தான் இந்த மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டியுடைய வேலை. இந்த ஆணையத்திற்கு இது மாதிரி மேகதாது அணையின் குறுக்கே நாங்கள் அணை கட்டுகிறோம், அதற்கான தீர்மானத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், அது மத்திய நீர்வள ஆணையத்திற்கு அனுப்பி வையுங்கள் அப்படிங்கிற கடித போக்குவரத்து எல்லாம் இங்க பண்ண முடியாது. அது அஞ்சல் அலுவலகம் அல்ல. அதனால இது வந்து is not right approach, is not due process of law as per the Supreme Court judgment.
சரி, திரு Thiru Thiru Puratchi Kavidasan, சரி, அவங்க அதுக்கு விவாதிக்கப்படாதுன்னு சொல்லிட்டீங்க, ரைட்டு.
அத மாதிரி காவிரி
இன்னொரு விஷயம் இந்த
அதிகாரமற்ற ஒன்றை அவர்கள் செய்ய முடியாது, செய்யக்கூடாது.
சரி சரி சரி, ஆனால் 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 பசவராஜ் பொம்மை, திரு பசவராஜ் பொம்மை அவர்கள் கர்நாடக முதலமைச்சராக இருந்த பொழுது நீர்வளத்துறை அணை கட்டுவதற்கான அனுமதியை ஏன் கொடுத்தது?
அதை செய்தால் அதை தடுத்து ஆட்கொள்ள வேண்டிய திமுகவுக்கு இருக்கிறது. ஆட்கொள்ளவில்லை.
அதே பசவராஜ் பொம்மை அங்கு ஆட்சி இழந்த பிறகு, சித்தராமையா முதலமைச்சர் ஆன பிறகு கடந்த ஆகஸ்ட் மாதம் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படி தமிழ்நாட்டிற்கான தண்ணீர் திறக்கின்ற பொழுது, வழக்கு நிலுவையில் இருக்கின்ற பொழுது ஏன் தண்ணீர் திறந்தார்கள்? கர்நாடகத்திலே அனைத்து கட்சிகளும் ஒருமித்த நிலையில் இல்லை என்று தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் திறக்க பசவராஜ் பொம்மை எதிர்ப்பு தெரிவித்தது ஏன்?
இல்லைங்க, கர்நாடகாவுல அனைத்து அரசியல் கட்சிகளும் காவிரி விஷயத்தில் ஒரே அணியில் இருக்கிறார்கள், ஒரே கருத்தில் இருக்கிறார்கள். ஆனா தமிழ்நாட்டுல அந்த ஒற்றுமை கிடையாது. அதனாலதான் ஆளுநரை எதிர்த்து தீர்மானம் போட்டு அரசியலமைப்பு சட்டத்திற்கு பகிரங்கமா எச்சரிக்கை விடுகிற தமிழக திராவிட மாடல் முதலமைச்சர் இல்ல தமிழக முதலமைச்சர், இங்க நான் தமிழ்நாட்டை பத்தி பேசுறேங்க.
அந்த வரிசையில பாஜகவும் இருக்கா? ஒற்றுமைப்படுத்துற வரிசையில ஒற்றுமைக்கு வர வேண்டும் என்கிற எண்ணத்துல பாஜகவும் இருக்கா? தமிழ்நாட்டில் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் ஒற்றுமை இல்லைன்னு சொல்றீங்கல்ல?
தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி காவிரி உரிமைகளை பெறுவதற்கு, தமிழ்நாட்டின் உரிமைகளை பெறுவதற்கு அனைத்து கட்சிகளோடும் ஒருங்கிணைந்து போராடுவதற்கு தயாராக இருக்கிறது. அதனால நீங்க இன்னைக்கு வந்து மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் கொண்டு வந்த தனிநபர் தீர்மானத்தை அனைத்து கட்சிகளும் ஒருமனதாக தீர்மானம் இயற்றி மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டியதானே? அல்லது எல்லை மீறி நீங்கள் இயக்கக்கூடாது என்று நீர்வளத்துறைக்கு அனுப்ப வேண்டியதானே? மத்திய நீர்வள ஆணையத்திற்கு அனுப்ப வேண்டியதானே? காவிரி ஒழுங்காற்று குழுக்கு அனுப்ப வேண்டியதானே? காவிரி மேலாண்மை வாரியத்துக்கு அனுப்ப வேண்டியதானே?
நீர்வளத்துறை தலையீடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ஆனால் தமிழர்கள் பிரிந்து கிடக்கிறார்கள் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனியாக இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் வாய்ச்சவரால் பேசியிருக்கிறார்.
சரி, தமிழ்நாட்டினுடைய திரு புரட்சி கவிதாசன், தமிழ்நாட்டின் நலனுக்காக இல்ல தமிழ்நாட்டின் நலனுக்காக இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு பாஜக எடுத்த நடவடிக்கைகள் என்ன, எடுத்த முயற்சிகள் என்ன?
ஏங்க, நீங்க சட்டப்படி செய்ய முடியாதுங்க. ஆனா எல்லாம் சட்டப்படி நடந்துகிட்டு இருக்கு. கொலை செய்யக்கூடாது, செஞ்சா தூக்கு தண்டனை சட்டம் இருக்கு. ஆனா கொலை நடக்காமையா இருக்கு? என்னங்க, என்ன
இந்த மேகதாது அணை விவகாரத்தை பொறுத்த வரைக்கும், காவிரி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தீர்வுக்காக தமிழ்நாட்டு நலனுக்காக தமிழ்நாடு பாஜக எடுத்த முயற்சிகள் என்ன
சொல்லுங்க?
என்னன்னு நான் உங்களை கேட்கிறேன்
அதாவது காவிரி, நாங்க வந்து தமிழ்நாட்டுல இதுவரைக்கும் ஆண்ட கட்சி இல்லை, இனிமேல் ஆளும் போது அந்த பிரச்சனையே வராது.
இனிமேல் ஆள போற கட்சியும் இல்லை.
சார். மத்தியில் நீங்க மத்தியில் ஆளுகின்ற கட்சியாக பாஜக இருக்கிறது உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது இல்லை.
ஆனால் மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருந்த 10 காலமும், கடந்த 10 காலமும், கடந்த 10 ஆண்டு காலத்துல காவிரி பிரச்சனையே எந்த பேப்பர்லயும் வராது, எந்த டிவிலையும் வராத
இதை நான் உங்களுக்கு இல்ல உங்க
ஏன்டா தர்ம சங்கடத்துக்குள்ளார கூடாது?
அளவுக்கு தமிழகத்திற்கு வேண்டிய நீர் உபரியாக கூட கிடைத்தது. இதை யாரும் மறுக்க முடியாது.
திரு புரட்சி கவிதாசன், இல்ல நான் உங்கள்கிட்ட முதல்ல கேட்டதை மீண்டும் ஞாபகப்படுத்துறேன்.
எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சி வருதோ அப்பொழுதெல்லாம் காவிரி பிரச்சனை வரும்.
நான் உங்களிடம் தொடக்கத்தில் கேட்டது, இந்த பிரச்சனைகளுக்கு துவக்க புள்ளியே மத்திய அரசு தான் என்கிறார்கள்.
எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சி வருதோ அப்பொழுதெல்லாம் தமிழக மீனவர் பிரச்சனை வரும். எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சி வருகிறதோ அப்போதெல்லாம் கச்சத்தீவு பிரச்சனை வரும். எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் டெல்டாவில பிரச்சனை வரும்.
பிரச்சனை எல்லாம் வரல. நீங்க புலம்புறீங்க, அழுது புலம்பிட்டு இருக்கிறீங்க.
அதனால பிரச்சனைகளை வைத்து
பிஜேபி அழுது புலம்புறது நீங்க.
சரி சார், நான் என்னுடைய
ஒன்னும்
ஏங்க நீங்க
கேள்விக்கு இல்லை, என்னுடைய
பேசுறதுக்கு ஒண்ணு இல்லைன்னா அழுது புலம்புறது பிஜேபி.
தவக்கிற மாதிரி கத்தாதீங்க, நீங்க தவக்கிற மாதிரி கத்தாதீங்க.
சார் இல்லை, இருங்க இருங்க இருங்க, முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
பேசும்போது நாகரிகமா பேச கத்துக்கங்க.
இல்லை இல்லை, நீங்கள் பாருங்க, நான் என்னுடைய கேள்விக்கு நேரடியாக வந்துருங்க. புரட்சி கவிதாசன்,
நீங்க பேசிட்டு இருக்க நான் தலையிட்டேனா
இல்ல நீங்க ஏதோ சித்துகவிலாம்
புரட்சி கவிதாசன், நீங்களும் இல்லை இல்லை
சார்?
பாடிட்டு இருக்கிறீங்க தேவையில்லாம.
அவர் குரல் அடக்கி வைங்க சார்.
புரட்சி கவி இல்லை இல்லை இல்லை, நீங்கள் இருங்க, நீங்கள் இருங்க, நான் வரேன்.
அவர் என்னங்க மழை காலத்துல தவக்கிற மாதிரி கத்திட்டு இருக்காரு.
புரட்சி கவிதாசன், புரட்சி கவிதாசன்,
அவர் பேசுறாரு, நான்
இல்ல ஏதோ
நீங்கள்
தலையிட்டேனா?
மேடை பேச்சு நினைச்சுக்கிட்டாரு.
மத்தியில் ஆளுகின்ற ஒரு தேசிய கட்சியில் இருந்தாலும் நீங்களும் ஒரு டெல்டா பகுதியை சேர்ந்தவர் என்பதால் காவிரி பிரச்சனை விவகாரத்தில் ஒரு அரசியலை கடந்து ஒரு ஆக்கப்பூர்வமான முயற்சி இல்லை இல்லை, தஞ்சாவூர்ல பாஜக உண்ணாவிரத போராட்டம்லாம் நடத்தினாங்க.
தயவு செய்து என்ன பேச விடுங்க சார். எனக்கு ஒரு தார்மீக உரிமை இருக்கு சார், கடமை இருக்கு சார்.
அதையெல்லாம் மக்கள் வரவேற்றார்கள், விவசாயிகளும் பங்கேற்றார்கள்.
ஆமா
ஆனால் அந்த போராட்டத்தை கடந்து மத்திய அரசுடைய அணுகியோ அல்லது மத்திய அமைச்சர்களை அணுகியோ இந்த மேகதாது அணை விவகாரமாக இருக்கட்டும், காவிரி விவகாரமாக இருக்கட்டும், நியாயப்படி உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி அதை நடைமுறைப்படுத்துவதற்கு பாஜக என்ன முயற்சி எடுத்திருக்கிறது?
சார், நீங்க ஆட்சியில இருந்துகிட்டு திராவிட மாடல் அரசாங்கம்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க.
சார்? மத்தியில் ஆட்சியில் இருக்கிறது பாஜக சார்.
மத்திய அரசை கேட்கக்கூடிய அருகதை படைத்தவர்கள் மாநில அரசு சார்.
யாருங்க யாருங்க இவர் என்னங்க பேசுறாரு?
கேரள இந்தியாவுக்கு போய் கூட்டி வர்றீங்க, கேரள இந்தியா துவக்கி வைக்கிறதுக்கு கூட்டி வர்றீங்க.
ஏங்க பாவம் விவரம் இல்லாம பேசுறாருங்க,
அப்ப அது மாதிரி கூட்டிட்டு
சரி, இருங்க,
விடுங்க, அவர்கிட்ட கேட்காதீங்க, விடுங்க.
வர்றவங்க போய் பிரதமரை பாருங்க. நைட்டு 10 மணிக்கு உங்களால பார்க்க முடியுது இல்ல, அப்பாயின்மெண்ட் வாங்க முடியுது இல்ல.
நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம்.